Hello friends, welcome to SASTIKA KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு பண்ண போகிறோம். நெத்திலி மீன் குழம்பு. இந்த நெத்திலி மீன் வந்து இந்த பனி நேரத்தில் இது சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து சளி பிடிக்கிற தொந்தரவுலாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சளி பிடிக்கும் போது இந்த மீன் ஊற்றி நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா சளியும் குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 10 பூண்டு எடுத்துருக்குறோம். இதை உரிச்சு எடுத்துருக்குறோம். இதை வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்துருக்குறோம். அந்த தேங்காயை வந்து நம்ம தேங்காய் பால் மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் குழம்பா தாளிக்கிறது தான். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எடுத்துருக்கிற ஒரு அரை கிலோ மீன் எடுத்துருக்குறோம். இந்த மீனை வந்து கொஞ்சம் முதல்ல வந்து மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு பெசரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறோம். ஊற வச்சா தான் வந்து நல்லா வந்து மீன் வந்து நல்லா சார்ந்து இருக்கும். காரமெல்லாம் சார்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா பெசரி முதல்ல எடுத்து வச்சுக்கிடுவோம். பெசரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பா தாளிக்கிறது தான். இப்போ நம்ம முதல்ல வந்து குழம்பு தாளிக்க மண் பாத்திரமே எடுத்துருக்குறோம். அதுலேயே அந்த முதல்ல வெங்காயம் வெள்ளைப்பூடை வதக்கிடலாம். எடுத்து வச்சுருந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி பழமும் சீரகமும் சோம்பு இதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். வதக்கி அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த தக்காளி வதங்கின உடனே இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாப்பொடி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். குழம்பு மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கி அப்படியே நம்ம அரைச்சி குழம்பா தாளிக்கிறது தான். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு உங்களுக்கு. இதில் வந்து நம்ம குழம்புக்கு ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த மிளகாப்பொடி ஒரு 2 ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. போட்டு மஞ்சள் பொடி, நம்ம வீட்டிலையே அரைச்ச பொடி தான் மஞ்சள் பொடி, உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம அப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து அரைச்சி அப்படியே குழம்பா தாளிக்கிறது தான். மிளகாப்பொடி சேர்த்தவொடனே ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கனாவே போதும். வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கிடுவோம். மாற்றி வச்சுட்டு அப்படியே குழம்பா தாளிக்கிறது தான். இந்த மாதிரி நம்ம வதக்கி வச்சதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரைச்சி எடுத்துட்டு அப்படியே குழம்பா தாளிக்கிறோம்.
இப்போ எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிக்கிறதா உங்களுக்கு அரை ஸ்பூன் வெந்தயம், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறோம், கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இது சேர்ந்து நல்லா வெடியவும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்து அப்படியே வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்க வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா செவப்பாக உங்களுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் வெள்ளைப்பூடு வந்து ஒரு 5 பூடு லேசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இது வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிடலாம். இதே ஏற்கனவே மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து, எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறோம். அதை அப்படியே வடிகட்டி ஊற்றி குழம்பா தாளிக்கிறது தான். எண்ணெய் நமக்கு இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இந்த பச்சை வாசனை போயிருச்சு. போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு சைஸ் புளி எடுத்துருக்குறோம். அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இதை அப்படியே நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். அந்த அரைச்சிருந்த மிக்சி ஜாரில் இருந்து அதையும் சேர்த்து ஊற்றிடுவோம். உப்பு, மஞ்சப்பொடி எல்லாமே நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயை பால் எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காய் பால் ஊற்றிட்டு மீன் சேர்த்து அப்படியே இறக்கிறதான். இது வேகமாக ரெடி பண்ணிடலாம் உங்களுக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலையும் இப்போ சேர்த்து கொதிக்க வச்சுருவோம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாவே உங்களுக்கு போதும். அதுக்கு அடுத்தாப்புல மீன் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா ஆடை கட்டி நல்லா இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து நெத்திலி மீனை அப்படியே ஒவ்வொன்றா சேர்க்கலாம். சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கனாவே போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. அப்படியே நம்ம எல்லா மீனையும் சேர்த்துடலாம். ஒவ்வொரு மீனாக சேர்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு குழம்பு. உங்களுக்கு மீன் பாருங்கள், மீனுமே நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே இருந்தால் மீன் உடஞ்சிரும் இந்த மீன். இப்படியே நம்ம கருவேப்பிலையை தூவி விட்டு அப்படியே இறக்கிடலாம். நல்லா சாப்பாடு சூடான சாதம் வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா.
நெத்திலி மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எடுத்து பார்த்தோம்னா எப்படி மீன் உடையாமல் நல்லா இருக்குது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஷ்டிகா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சஷ்டிகா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.